காய்ச்சல்னு. நீங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கல்ல செல்வா அப்படின்னு கேக்குறீங்களா? ஹாய் வாங்க சந்தோஷ். ஹாய் அக்கா, என்ன என்னாச்சு? அறம். எனக்கு ஒரு பிரச்சனை என்றால் வக்கீலாக வாதாடு வாதாடுகிறேன். மற்றவருக்கு ஒரு பிரச்சனை என்றால் சர்ச்சாக நீதிபதியாக இருக்கிறோம். இது நடுநிலையா? இந்த சேனல் புதுசாக இருந்தால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தினேஷ் ஹாய். என்ன என்ன சொல்லிட்டார்? யாரு? சரி ஓகே பாய். ஏன் போறீங்க செல்வா? இரவு தூங்கும் போது வெந்நீர் சாப்பிட்டு தூங்குங்க. ஓகே. இவ்வளோ நேரம் சிரிச்சிங்க, இப்ப மட்டும் வெந்நீர் வெந்நீர் குடிக்க சொல்றீங்க. ஹாய் அக்கா வாங்க. சரி ஓகேங்க, குடிக்கிறேன். எஸ்கே பாலா ஏன் ஹெல்ப் பண்ணீங்க? என்னாச்சு? செல்வா பாய் பாய். என்ன ஸ்பெஷல் டுடே? எஸ்கே வாங்க, வணக்கம். இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. சங்கி ஹாய் வாங்க, வணக்கம். மனோஜ் டீச்சர் குச்சி எடுங்க, ஸ்கேல் எடுத்துக்கலாம்ப்பா, குச்செல்லாம் இங்கே கிடைக்காது சரியா? எஸ்கே ஹாய் சரிங்களா? பாய் சரிங்களா? ஏன் இப்போதானே வந்தீங்க, அதுக்குள்ள எதுக்கு பாய் சொல்றீங்க? ராஜீவ் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இரவு வணக்கம். எனக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
செல்வா ஏன் டெலிட் பண்ணீங்க, என்னாச்சு? எஸ்கே நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. பாய். ஏன் பாய் சொல்றீங்க? எங்க போக போறீங்க? தூங்க போறீங்களா Selva? Manoj school okay teacher. Steel scale steel ஸ்கேலா? இதெல்லாம் ரொம்ப வலிக்குங்க. என் சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வீரபாண்டியன் ஏங்க? ஹாய் வீரபாண்டியன், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மனோஜ்? உடன் ஸ்கேலா? என்னது உடன் ஸ்கேல்? உட்டன் ஸ்கேலா? அது ஓகே. ஆனா அதுவும் வலிக்க தான் செய்யும், பயங்கரமா வலிக்கும் அதுவுமே. இது வந்து ஸ்டீல் வந்து வெட்டி போடும், அது வந்து ரொம்ப வலிக்கும் மாற மாதிரி. வணக்கம் ஹாய் பிரியா, இரவு வணக்கம். இரவு வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த ஐடி விட்டு இந்த ஐடி வந்தாச்சு. ஓகே. ஹாய் பிரியா, என்ன சாப்பிட்டீங்க இரவு? தோசை. நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. என்னங்க மியூசிக் எல்லாம் போடுறீங்க, அப்படியா இருக்கு என் வாய்ஸ்? சரி ஓகே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி.